எழுந்தது முதல் இரவு தூங்கச் செல்லும் வரையிலான பெண்ணின் வாழ்க்கை கோலம் பொதுவாக சுழலும் பம்பரத்திற்கு ஒப்பிடப்படுவது வழமை. பம்பரத்திற்கு சுழல்வது மட்டும்தான் வேலை. ஆனால் பெண்ணிற்கு சுழல்வது ஒரு வேலை. அதே நேரம் சுழன்று கொண்டே செய்கின்ற வேலைகள் எண்ணிலடங்காதவை. பொறுமை, நிதானம், சமயோசிதம், வேகம், விவேகம் என எல்லா பண்புகளும் உள்ள ஒரு பெண் எப்படியோ தன் அன்றன்றைய கடமைகளை சமாளித்துக் கொள்வாள். இதற்கு மாற்றமானவள் தன்னையும் வருத்திக் கொண்டு தன்னை சுற்றியுள்ளவர்களையும் வருந்த வைப்பாள். திருமணம் முடித்த புது தம்பதியினர் என்றால் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். அதே பிள்ளைகள் என்று ஆகின்ற போது தன்னிலை மறந்து பசி, தாகம், தூக்கம், தன் தேவைகள் என எல்லாவற்றையும் மறந்து கணவன், பிள்ளைகள், வீடு என தனக்கென கடமைகளை வகுத்துக் கொள்வாள். அதேபோல் அதனை செவ்வனே பகுத்தும் கொள்வாள். பெண்ணாக பிறந்தாலே இது ஒன்றும் புதிதில்லையே. விரும்பியோ விரும்பாமலோ ஊதியமே எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டிய கடமைகள் தானே. வேலைக்கு செல்லும் கணவனுக்கு காலை மற்றும் பகலுணவு, பாடசாலை செல்லும் குழந்தைகளுக்கு காலை உணவு, அத்தோடு அவர்களுக்கு தேவையான ஆடைகளை தயார்படுத்துவது முதல் அவர்களை வழி அனுப்புவது கொஞ்சமான அந்த நேரத்திலே படும் அவஸ்தைகள் சொல்லிலடங்காது. கூடவே பெண்ணானவள் தொழில் செய்பவளாக இருந்தால் அவளுக்கு தேவையானவற்றை தயார்படுத்துவதோடு வீட்டு வேலைகளையும் முடித்து அலுவலகம் செல்வதற்கிடையில் அவள் பலவீனமடைந்து விடுவாள். ஒவ்வொரு வீட்டிலும் பெண் பற்றி சிந்திக்கப்படுமானால் அவளது பலவீனங்கள் குறையும், மனது பலப்படும், வேலைகளில் உற்சாகம் ஏற்படும். சின்ன சின்ன வேலைகளிலும் உதவியாக இருக்கும் கணவன், தாயின் மனநிலை புரிந்து நடந்து கொள்ளும் பிள்ளைகள் என அழகானதொரு சூழல் பெண்ணின் மனநிலையை சமநிலைப்படுத்தும். புரிந்து கொள்ளும் சூழலில் வாழும் பெண் பலப்படுவாள். புரிந்து கொள்ளாத சூழலில் வாழும் பெண் பலவீனப்படுவாள். பெண்களை பலப்படுத்துவதும் பலவீனப்படுத்துவதும் வீட்டில் உள்ளவர்களது கைகளில் தான் உள்ளது என்பதை புரிந்து கொண்டாலே வாழ்க்கை வசந்தந்தான்.